ஓம் சாந்தி. நான் ஆத்மா. என் இனிய சிவபாபாவின் அன்பில் உறுதியாக பதியப்பட்டதாக உணர்கிறேன். பாபாவின் அன்பே என் மூல ஊற்றாக இருந்து என்னை தொடர்ந்து போஷித்து வருகிறது. அன்பின் மடியில்தான் நான் என்னை முழுமையாக பாதுகாப்பாகவும் நிரந்தரமாகவும் அனுபவிக்கிறேன். நான் ஆத்மா என்ற சுய உணர்வில் நிலைத்து சிவபாபா அளிக்கும் ஞானம் என் புத்தியில் ஒளி விளக்காக எரிந்து உண்மை, தெளிவு மற்றும் தெய்வீக விவேகத்தை ஒரே நேரத்தில் வெளிப்படுத்துகிறது. தேக அபிமான எண்ணங்களை விட்டு விலகி ஆத்ம அபிமான நிலைக்கு உறுதியாக முன்னேறுகிறேன். தூய்மை நிலை எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் இயல்பாகவே வெளிப்படுகிறது. நான் வீணான மற்றும் பழைய சமஸ்காரங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்ற தந்தையின் விருப்பத்தை என் வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறேன். உடனடியாக ஆத்மாபிமான நிலைக்குள் திரும்புகிறேன். சிவபாபா சதா கல்யாண்காரி, பரோபகாரி, இரக்கமுள்ளவர். அந்த இயல்புகள் என் இயல்பாக மாற வேண்டும் என்று நான் தொடர்ந்து முயற்சி செய்கிறேன். நான் வரங்களை வழங்கும் வள்ளலாக ஆக வேண்டும் என்ற தந்தையின் பார்வையை என் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறேன்.
இகழ்ச்சி மற்றும் புகழ்ச்சி வந்தாலும் என் மனநிலை சமமாக இருக்க வேண்டும் என்று நான் என்னை நினைவூட்டுகிறேன். வெற்றி மற்றும் தோல்வி இரண்டையும் சமநிலையுடன் ஏற்றுக்கொள்ளும் போது என் உள்ளத்தில் நிலைத்த தன்மை உருவாகிறது. சுகம் மற்றும் துக்கம் வந்தாலும் அவற்றை சமமான பார்வையில் பார்க்கும் பயிற்சியை நான் செய்கிறேன். துக்கம் வந்த நேரத்திலும் கூட என் முகத்திலும் நெற்றியிலும் அமைதியும் மகிழ்ச்சியும் வெளிப்பட வேண்டும் என்று நான் முயற்சி செய்கிறேன். இகழ்ச்சியை கேட்டால் அதை என் சம்பூர்ண மனநிலையை பரிபக்குவப்படுத்தும் ஒரு வாய்ப்பாகவே நான் பார்க்கிறேன். அந்த சப்தம் மகிமைக்கு தகுதியானதாக மாறும்போது நான் உண்மையில் பாப்சமான் நிலையை அணுகுகிறேன். யார் எதிரி, யார் நண்பன் என்ற வேறுபாடு என் புத்தியில் எழாமல் இருக்க நான் கவனம் செலுத்துகிறேன். யார் என்னை இகழ்கிறார், புகழ்கிறார் என்ற எண்ணங்களும் என் விருத்தியில் இடம்பெறாது. உள்ளத்தில் தந்தையின் சமஸ்காரங்கள் இயல்பாகவே செயல்படுகின்றன. நான் கல்யாண்காரி எண்ணங்களுடன் உலகத்தை பார்ப்பதால் பார்வையே ஆசீர்வாதமாக மாறுகிறது. பரோபகாரி நிலை வந்தபோது நான் எதிர்பார்ப்பின்றி சேவை செய்யும் சக்தியை அனுபவிக்கிறேன். இரக்க மனம் என் சம்ஸ்காரமாக மற்றவர்களின் குறைபாடுகள் கூட எனக்கு பயிற்சியாக தெரிகின்றன.
வரங்களை வழங்கும் வள்ளல் என்ற நிலை மற்றவர்களுக்கு சக்தி அளிக்கின்றன. என் வாழ்க்கையில் எதையும் கட்டாயமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்கிறேன். நான் பாப் சமான் சம்மன்னம் மற்றும் சம்பூர்ணம் என்ற வரதான நிலையை வாழ்ந்து காட்டுகிறேன். ஓம் சாந்தி.